பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அதிகாரிகள் கண்களிலே உங்களுக்கு இன்றைக்கு தயவு கிடைக்கும்படிக்காக அவர் செய்ய விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரி அவருடைய கண்களில் உங்களுக்கு ஒரு தயவு கிடைக்க வேண்டும். சம்பள உயர்வாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், அல்லது வேலை சம்பந்தப்பட்ட காரியத்தில் அவருடைய ஒப்புதல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக நீங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறீங்க. அல்லது படிப்பு சம்பந்தப்பட்ட காரியத்தில் ஒரு சில இடங்களில் அப்ளிகேஷன் போட்டு அது சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதற்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். அரசாங்க சம்பந்தமாக இந்த தேசத்தில் வெளிநாடுகளில் தங்கி இருப்பதற்காக வீசா வேண்டும், குடியுரிமை வேண்டும் என்று சொல்லிட்டு அப்ளிகேஷன்லாம் போட்டுட்டு அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க கையெழுத்து போட்டால் போதும், இந்த தேசத்தில் நான் விடுதலையோடு இருக்க முடியும்னு சொல்லிட்டு அதற்காக முயற்சி செய்து நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லது எந்த ஒரு மனிதரிடத்தில் நீங்கள் ஒரு உதவியை கேட்டு நல்ல ஒரு பதில் வரணும், சாதகமான ஒரு பதில் வரணும், என்னுடைய காரியங்கள் கைகூடி வர வேண்டும் என்று சொல்லிட்டு முயற்சி எடுத்து அதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் தான் தேவன் இந்த வசனத்தை உங்களை நோக்கி அவர் அனுப்புகிறார். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் ஜெபத்தினால தேவனை ஊக்கமாக தேடிவிடும் பொழுது அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும், இந்த முயற்சியில் தேவன் எனக்கு வெற்றியை தர வேண்டும், அவர்கள் இதில் ஒப்புதல் தர வேண்டும், என்னுடைய காரியங்கள் கைகூடி வர வேண்டும், கர்த்தர் இதில் நல்ல பதில் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தேவனுடைய முகத்தை ஜெபத்தில் ஊக்கமாக தேடிவிடும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அது சம்பந்தப்பட்ட அதிகாரியுடைய இருதயத்தை நீர்க்கால்கள் போல நான் திருப்பி விடுவேன் என்பதாக. வயல் நிலங்களில் தண்ணீர் பாய்ச்சும் பொழுது இந்த பக்கமாக தண்ணீர் பாயணும்னு சொன்னாக்கா அந்த தண்ணீர் ஓடு வரக்கூடிய வாய்க்காலை இந்த பக்கமாக திருப்பி விடுவார்கள். அந்த நிலத்துக்கு போகணும்னு சொன்னாக்கா வாய்க்காலை அந்த பக்கமாக திருப்பி விடுவார்கள். அதே போல தேவன் தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக அந்த தலைவர்கள், ஆட்சியில் இருக்கிறவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், ராஜாக்கள் அவருடைய இருதயத்தை உங்களுக்கு சார்பாக, உங்களுக்கு சாதகமாக அவருடைய சித்தத்தின்படி திருப்பி விடுவேன் என்று சொல்லிட்டு கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டில் நெகேமியா புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்தில் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறை கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டவர்களில் நெகேமியா அந்த பாபிலோன் ராஜாவுடைய அரண்மனையில் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கும்போது இந்த எருசலேம் பட்டணத்தை குறித்து கேள்விப்படுகிறார். மதில்களெல்லாம் இடிந்து கிடக்கிறது, அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டு அப்படியே கட்டப்படாமல் இருக்கிறது என்கிறதை கேட்டு அவர் துக்கம் அடைந்து உபவாசம் இருந்து ஜெபத்தில் தேவனை தேடுகிறார். அரண்மனைக்கு வந்தபொழுது ராஜா அவனை பார்த்து கேட்கிறார், ஏன் உன்னுடைய முகம் துக்கமாக இருக்கிறது என்று சொல்லிட்டு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கு ராஜாவுக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக வசனம் சொல்லுகிறது, அவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு ராஜாவுக்கு அவன் உத்தரவு கொடுக்கிறான். இப்படியாக எருசலேம் பட்டணம் அதனுடைய மதில்களெல்லாம் இடிந்து போயிருக்கிறது, அதை கட்டும்படிக்காக நான் வாஞ்சிக்கிறேன் என்பதாக. அப்போது அந்த வார்த்தையை பதில் சொல்வதற்கு முன்பாக எவ்வளோ நேரம் ஆகியிருக்கும்? ஒரு சில வினாடிகள் தான் ஆயிருக்கும். ஆனால் அதுக்கு முன்பாகவே, அந்த பதில் சொல்வதற்கு முன்பாகவே அவன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு அந்த ராஜாவுக்கு பதிலை கொடுக்கிறான் பாருங்க. தேவன் அந்த இடத்துல செயல்பட்டு அந்த ராஜாவுடைய கண்களில் நெகேமியாவுக்கு தயவு கிடைக்கும்படிக்காக அவர் பண்ணிவிட்டார். அந்த ராஜா கேட்கிறார், நீ போயிட்டு வருவதற்கு உனக்கு எத்தனை நாட்கள் செல்லும் என்று சொல்லி, இத்தனை நாட்கள் என்று சொல்லி சொன்னபொழுது அதுக்கு அனுமதி கொடுக்கிறார். அது மாத்திரமில்லாமல் பல தேசங்களை கடந்து தான் எருசலேம் பட்டணத்துக்கு செல்ல முடியும். அந்த வழியில் இருக்கிற எல்லா தேசாதிபதிகளும் எனக்கு வழிவிட்டு அனுப்ப வேண்டும் சொல்லிட்டு கடிதத்தை கேட்கிறார். அதற்காக கடிதத்தை எழுதி ராஜா கொடுக்கிறார். அப்போ நான் அங்கே போயிட்டு அந்த மதில்களை கட்டணும், அந்த கதவுகளை எல்லாம் சரி பண்ண வேண்டும், நான் அங்கே ஒரு வீட்டை கட்டி அங்கே தங்கணும், அந்த வேலைக்கு தேவையான மரங்கள் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்ல, அதற்கும் ராஜா ஒரு கடிதத்தை கொடுத்து ராஜாவுடைய வனத்திலிருந்து அந்த மரத்தை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுத்து அனுப்புகிறான். அப்போ நல்லா நீங்கள் கவனித்தீங்கன்னு சொன்னாக்கா, தேவனுடைய பிள்ளைகள் ஜெபத்தில் ஊக்கமாக தேவனை அப்படியாக தேடிவிடும் பொழுதும், நம்ம அதிகாரிகளை சந்திக்க போகிறீங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக போகிறீங்க, அல்லது உங்களுடைய படிப்பு சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்களாக நீங்கள் போகும்பொழுது ஜெபத்தோடு அங்கே போயிட்டு அங்கே அவர்களிடத்தில் பேசும்பொழுது கூட தேவனை நோக்கி பார்த்து இருதயத்தில் ஜெபம் பண்ணிட்டு நம்ம பதிலை கொடுக்கும் பொழுது தேவனுடைய தயவு அங்கே செயல்பட்டு அந்த அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்கும்படிக்காக அவர் செய்து விடுகிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அதே போல் தேவன் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுகிறார். நீங்கள் இன்றைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக நீங்கள் போகிறீங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்டதாக ஒரு அதிகாரியை சந்திக்க போகிறீங்க, அல்லது படிப்பு சம்மந்தமாக ஒரு காரியத்தில் முயற்சியை நீங்கள் எடுக்க போகிறீங்க. இதில் அந்த அதிகாரிகள் ஒப்புதல் கொடுத்து விட்டால் போதும், அந்த அதிகாரிகள் கையெழுத்து போட்டு விட்டால் போதும், அல்லது அவங்களுடைய கண்களில் தயவு கிடைச்சிட்டா போதும், என்னுடைய காரியம் கைக்கூடி வந்துவிடும் சொல்லிட்டு நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் தேவன் இந்த வசனத்தை அனுப்பி அவருடைய சித்தத்தின்படி அந்த அதிகாரிகளுடைய இருதயத்தை உங்கள் பக்கமாக சாதகமாக அவர் திருப்ப விரும்புகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் செல்லக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட்டில் அவங்க சந்திக்க போகிற அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் அல்லது மேல் அதிகாரிகள், அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவர்கள், ராஜாக்கள் யாராக இருந்தாலும், அல்லது உதவி கேட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதர்கள் யாராக இருந்தாலும், தகப்பனே, இது உம்முடைய பிள்ளைகள் உம்மை ஜெபத்தில் இன்றைக்கு தேடுகிறபடியினால உம்முடைய சித்தத்தின்படி அந்த அதிகாரிகளுடைய கண்களில் உம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமான பதிலை தந்து காரியத்தை கைகூடி வரும்படிக்காக நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.